ஆண்டவரின் அருள்வாக்கு நம்முடைய வாழ்வின் செல்வா.
இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, இன்று புனித அவிலா தெரேசா அவர்களுடைய நினைவு நாளை நாம் கொண்டாடுகின்றோம். புனித அவிலா தெரேசா அவர்கள் ஸ்பெயின் நாட்டிலே பிறந்தவர். அன்னை கன்னி மரியாள் மீது ஆழ்ந்த விசுவாசமும் நம்பிக்கையையும் பக்தியையும் கொண்டவராக இருக்கின்றார். அன்னை கன்னி மரியாளே தன்னுடைய தாயாக இருக்க வேண்டும் என்று ஆசையும் படுகின்றார் இந்த புனித அவிலா தெரேசா அவர்கள். தன்னுடைய தாயின் இறப்பிற்கு பிறகு 15 வயதில் இவருடைய தந்தை இவரை அகஸ்தினார் என்ற பள்ளியிலே கொண்டு விடுகின்றார். அங்கே அவர் அந்த கன்னியர் மடத்திலே கார்மேல் சபையிலே சேர்ந்து ஒரு துறவியாக மாறுகின்றார். கிபி 1561ஆம் ஆண்டு அவிலா என்கின்ற அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஒரு மடத்தை கட்டுகின்றார். அந்த மடத்திலே இவரோடு சேர்ந்து ஒரு 16 நபர்கள் அந்த மடத்திலே வசிக்கின்றார்கள். அந்த மடத்திலே ஒரு 5 ஆண்டு காலம் இருந்த இந்த புனித அவிலா தெரேசா அவர்கள் ஒரு அழகான ஒரு நூலினை, ஒரு அழகான ஒரு புத்தகத்தை வடிவமைக்கின்றார். த வே ஆஃப் பர்ஃபெக்ஷன். அவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது, அன்னை கன்னி மரியாள் மீது கொண்டிருந்த அந்த ஆழமான ஆன்மீகத்தை, அந்த விசுவாசத்தை ஒரு புத்தகமாக வடிவமைக்கின்றார். பிரியமானவர்களே, இந்த தாய், இந்த புனித அவிலா தெரேசா அவர்கள் நமக்கு இன்றைய நாளிலே கூறுகின்ற முக்கிய செய்தி என்னவென்று பார்க்கையிலே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அடைவதற்கு ஒரு தூய்மையான உள்ளம் இருக்க வேண்டும். அதை தான் ஒரு அழகான த வே ஆஃப் பர்ஃபெக்ஷன், நடந்து செல்கின்ற ஒரு பாதை போன்று நம்முடைய ஆன்மா செல்வதற்கு ஒரு தூய்மையான பாதை இருக்க வேண்டும் என்று அழகான புத்தகத்திலே அவர் எழுதியிருக்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே பார்க்கையிலே யூத மத நூலான டால்மெட் என்கின்ற புத்தகத்திலே, அந்த நூலிலே கடவுள் இந்த உலகத்தை படைத்தது குறித்து மிகவும் ஒரு அழகான கதையை வடிவமைத்திருக்கின்றார்கள். கடவுள் முதலில் அன்பை மட்டும் மூலக்கூறாக வைத்து இந்த உலகத்தை படைத்தார். ஆனால் அந்த உலகமானது அந்த அன்பை மட்டுமே மையமாக வைத்து செயல்பட்டால் இந்த உலகமானது நன்றாக இருக்காது என்று கருதி மீண்டுமாக வேறொரு உலகத்தை படைக்கின்றார். அந்த உலகத்தை எவ்வாறாக படைக்கின்றார் என்று பார்க்கையிலே, நீதியை மட்டும் மூலக்கூறாக மையமாக அச்சாணியாக வைத்து நீதியை மட்டுமே வைத்து வேறொரு உலகத்தை படைக்கின்றார்.
அதுவும் அந்த உலகமானது சரியாக அமையவில்லை. ஆகவே அன்பை தனியாக வைத்தும் நீதியை தனியாக வைத்து வேறு வேறு உலகத்தை படைக்கின்றார், சரியாக வரவில்லை. இறுதியாக அன்பையும் நீதியையும் மையமாக வைத்து ஒரு உலகத்தை படைக்கின்றார். அந்த உலகம்தான் நன்றாக உலகமாக அமைந்தது என்று இந்த யூத மத நூலான டால்மெட்டிலே குறிப்பிடுகின்றார்கள். பிரியமானவர்களே, இன்றைய நற்செய்தியிலே நாம் பார்க்கையிலே அன்பையும் நீதியையும் அவர்கள் பொருட்படுத்தவில்லை என்று இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்கின்றோம். மோசே கட்டளைப்படி 10ல் ஒரு பகுதியை நம்முடைய தோட்டத்தில் விளைகின்ற தானியங்களை கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்த வேண்டும். ஆனால் அவர்கள் அதை அனைத்தையும் விட்டுவிட்டு தாங்கள் சமைக்க பயன்படுத்துகின்ற இந்த புதினா, கருவேப்பிலை அதை தான் அவர்கள் செலுத்துகின்றார்கள். இதை ஏன் சொல்லுகின்றார்கள் என்று பார்க்கையிலே அவர்கள் அன்பையையும் நீதியையும் அவர்கள் பயன்படுத்த வேண்டும். 10ல் ஒரு பகுதியான அந்த தானியத்தை அவர்கள் செலுத்த வேண்டும். ஆனால் அது செலுத்துவதற்கு மாறாக இவர்கள் தேவையற்றவற்றை செலுத்துவதை பார்க்கின்றோம். கருவேப்பிலை, புதினா தங்களுடைய சமையலுக்கு பயன்படுத்துவதை. அதுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் நீதியையும் நேர்மையையும் பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். ஆனால் அவர்கள் அந்த நீதியையும் நேர்மையையும் தவிர்த்துவிட்டு மற்றவையை அவர்கள் பின்பற்றுவதை பார்க்கின்றோம் பிரியமானவர்களே. ஆகவே நாம் நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைய புனித அவிலா தெரசா கூறுவது போல நம்முடைய ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஆன்மா சுத்தமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த அன்பையையும் நீதியையும் நாம் பின்பற்ற வேண்டும். அவ்வாறாக நாம் பின்பற்றுகின்ற போது நம்முடைய ஆன்மா தூய்மையாக இருக்கும். நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நோக்கி செல்கின்ற அந்த பாதையும் தூய்மையாக இருக்கும், நேர்மையாக இருக்கும் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். இறைவனுடைய அருளும் நம்முடைய பாதுகாவலி பாத்திமா அன்னையின் பரிந்துரையும் ஆசீர்வாதமும் என்றும் உங்களோடு தங்கி அன்பையையும் நீதியையும் நேர்மையையும் பின்பற்ற தொடர்ந்து இந்த பலியிலே உருக்கமாக மன்றாடுவோம். ஆமேன்.